அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நான்காம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் விடைகள் பருவம் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தொகுத்தறி மதிப்பீடு அதற்கான விடைகள் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ எழுத்துக்களை முறைப்படுத்தி சொற்களை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இணையம், இரண்டாவது மின் விசிறி, மூணாவது இருக்கிறது வந்து மரங்கொத்தி. அடுத்தாக வண்ணமிட்ட சொல்லுக்கு உரிய எதிர்ச்சொல்லை கண்டுபிடித்து தொடரை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இன்பமும் துன்பமும், பழமையாகனா புதுமையாகன்னு வரும். அடுத்து வந்து கவின் நிலா, சிறிய பெரியன சிறியனு. சரிங்களா? ஒரு எழுத்தை சேர்த்து புதிய சொல்லாக்கி எழுதுக. கல் வளம் கொடுத்துருக்காங்க. டா போட்டால் கடல் வளம். அடுத்து பாட்டு ராணி, அடுத்து வந்து பாவலர். நான்காவது கேள்வியில் ஒரு எழுத்தை நீக்கி புதிய சொல்லாக்க கொடுத்துருக்காங்க. கரும்புனா கம்பு, பட்டம்னா படம், பாடநூல்னா பாடல். அடுத்து பொருத்தமான சொற்களை இணைக்க சந்திராயன் செயற்கைக்கோள், கணினி மின்னஞ்சல், மெய்னா உடல், கபடினா சடுகுடு, பாட்டுராணினா காகம். சொல்லுக்குள் புதிய சொல்லை உருவாக்கி எழுதுக. இதில் நிறைய சொற்கள் உருவாக்கலாம். ஒரு சில சொற்கள் மட்டும் கொடுத்துருக்குறோம். பறவை, பகல், பல், பாட்டு, பாட்டி, பாடு, பல், குழி, பழி. பல்லாங்குழியில் பல், குழி, பழி. அடுத்ததாக வேறுபட்ட சொல்லை வட்டமிடுக. அஞ்சலட்டை, பல்லாங்குழி, பேருந்து. அடுத்து சரியானதை தேர்ந்தெடுக்க. சிறுவர்கள் விளையாடினர், அவர்கள், அவர்கள் வரும். ரெண்டு வந்து கணினியில் காட்சியை பார்க்க உதவுவது கணினி திரை. பாட்டுக்கோட் பாட்டி வச்சு ஏற்ற பறவை காகம். அடுத்து வரும் சொல்லை எழுதுக அப்படின்னா குரங்கு, குருவி, விறகு. கூழ் ஆரம்பிக்கிற ஏதாவது ஒரு வார்த்தை குடை. பருந்து, துடுப்பு, புகை. கையில் ஆரம்பிக்கிற ஏதாவது ஒரு வார்த்தை கு, குளவி, வி விடுகதை, தை, தையல். அடுத்து படத்தை பார்த்து தொடர்கள் எழுதுக. இது ஒரு எறும்பின் வீடு, எறும்புகள் சுறுசுறுப்பாக உள்ளன. அடுத்ததாக த மறுபடியும் அடுத்த தொகுத்தறி மதிப்பீடு வந்துருச்சு. படத்துடன் பொருந்தும் சொற்களை இணைத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் இருக்கிறது வெள்ளை மாலை, அடுத்து ரோஜா மலர், அடுத்து வந்து பசு நெய். சரிங்களா? குறிப்புகளை கொண்டு கட்டங்களை நிரப்புகன்னா பாருங்க. இது வந்து கடிதம், கம்பம், கணினி, இது கோல், இது வந்து வெள்ளம். அடுத்ததாக மெய் என்பதன் பொருள் உண்மை, இன்னல் அப்படின்னா துன்பம். சரிங்க. வேறுபட்டதை வட்டமிடுகன்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து கப்பல், அடுத்து புத்தகம், அதற்கடுத்ததாக குரங்கு. வினாக்களுக்கேற்ற விடைக்கேற்ற வினாக்களை உருவாக்கி எழுதுக. மண்ணில் உள்ள வள வளங்களை காட்டுவது எது? மின்னஞ்சல் எதற்கு உதவுகிறது? கல்லாதவரின் பண்பு என்ன? சொற்களை இணைத்து தொடரை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. சேவல் குரங்கை சந்தித்தது, சேவல் மேடையில் பாடல் பாடியது, சேவல் பறவைகளை கண்டு மகிழ்ந்தது.
தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஜான் துணிக்கடைக்கு சென்றான். அவனுக்கு பிடித்த வெள்ளை துணியை வாங்கினான். தையல்காரனும் தைக்க கொடுத்தான். தையல்காரர் துணியை அளவெடுத்து வெட்டினார். அடுத்து வந்து அழகிய சட்டை தைத்தார். ஜான் சட்டை அணிந்து மகிழ்ந்தான். இது அப்படியே வரிசையாக கீழே இருக்கிற இந்த வெற்றிடத்தில் மாணவர்களை எழுத சொல்ல வேண்டும். அடுத்ததாக பிழையான சொல்லுக்கு உரிய சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுகனா எடுத்து சென்றேன், நான் எடுத்து செல்வேன், எடுத்து சொல்வேன். சாரி, எடுத்து சொல்வேன் வராது, எடுத்து செல்வேன் தான் வரும். இது தவறு, இதுதான் சரி. முகில் காலையில் உடற்பயிற்சி செய்வான். நாங்கள் நண்பருடன் விளையாட்டு மைய மைதானத்தில் கபடி விளையாடினேன் நான் அப்படின்னு வரும். சரிங்களா? நான். மழையில் நனைந்தும் வெயிலில் காய்ந்தும் உங்களை காப்பேன் நான் யாருன்னா குடை அப்படின்னு வரும், அல்லது வீடு கூட வரும். சரிங்களா? காலத்தை காட்டுவேன், எனக்கு கால் நேரம் கிடையாதுன்னா கடிகாரம். நீல நிறமாய் தோன்றிடுவேன், உயர்ந்தும் தாழ்ந்தும் வந்துடுவேன், மோதி மீண்டும் திரும்பிடுவேன்னா கடல் அலை. அடுத்ததாக பாடலை நிறைவு செய்க. மண்ணில் மழை பெய்திடவே என்ன செய்வாய் என்ன செய்வாய்னா பசுமை மரங்கள் நடுவேன். சுற்றுப்புறம் தூய்மையாக இருந்திடவே என்ன செய்வாய் என்ன செய்வாய்னா குப்பையை தொட்டியில் போடுவேன். அடுத்து பறவைகள் தாகம் தீர்த்தவே என்ன செய்வாய் என்ன செய்வாய்னா கோடையில் நீர் கொடுத்துடுவேன். கோடை காலத்தில் பறவைகளுக்கு நீர் கொடுத்துடுவேன். அதற்கு அடுத்தபடியாக அடுத்த தொகுத்தறி மதிப்பீடு எழுத்துக்களை முறைப்படுத்தி சொல் உருவாக்குக. இது மின்னணு கழிவுகள் வரும், இது செயலிகள், இது புலனம், இது எதிரொலி, இது முகநூல், இது சிறு சேமிப்பு. சரிங்களா? இப்போ நம்ம இதை வைத்து சிறு சிறு தொடர்களை எழுத வேண்டும். சரிங்களா? உங்களுக்கு மாணவர்கள் மாணவர்களை வந்து அவர்களே சிறு சிறு தொடர்களை எழுத வைக்க வேண்டும். அடுத்த பாடலை படித்து வினாக்களுக்கு விடையில் கொடுத்துருக்காங்க. பாடல் இடம் பெறாத அடுக்கு தொடர் வந்து அடுக்கடுக்காய். சரியான தொடர் எதுனா மாடு புல் மேய்கிறது. அடுத்த பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க கொடுத்துருக்காங்க. மேலே உள்ள பத்தியை ஒரு முறைக்கு ரெண்டு முறை வாசிக்கணும். அதற்கப்புறமாக வா கொஞ்சம் தள்ளி விளையாடலாம் யார் யாரிடம் கூடியதுன்னா குமரன் அனீசிடம். வீட்டுக்கு வந்தான் என்ற தொடர் எதை குறிப்பிடுகிறதுனா மீனை கடல் நீருக்குள் அனுப்பியதை. விட்டு சாரி விட்டு விட்டு வந்தான் என்பது வந்து மீனை கடல் நீருக்குள் அனுப்பியதை. பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. பாடலில் போற்ற வேண்டும் என கூறப்படுவது கலைகள். பாடலில் எந்த பாட்டு பாட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளதுன்னா வில்லுப்பாட்டு. பாடலில் தொகை விரித்து ஆடுங்க அப்படின்னு எந்த ஆட்டத்தை சொல்லுவாங்கன்னா மயிலாட்டத்தை தான் தொகை விரித்து ஆடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தபடியாக அறிவிப்பை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதை ஒரு முறைக்கு இருமுறை மாணவர்களை படிக்க சொல்லிட்டு கீழே உள்ள கேள்விகளை நம்ம விடையளிக்க சொல்லலாம். அறிவிப்பின் மூலம் நீங்கள் அறிந்த செய்தி என்னன்னா டெங்கு கொசுவை ஒழிப்பது.
டெங்கு காய்ச்சல் வராமல் தடுக்க எதனை ஒழிக்கணும்னா கொசு. பொருந்தாத தொடர் என்னன்னா சாக்கடை கால்வாய்களை அசுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பார்க்கும்போதே தெரியும், அசுத்தமாக வைத்திருக்க கூடாது, சுத்தமாக வச்சிருக்கணும். அடுத்ததாக ஒரு சிறிய செய்தி கொடுத்துட்டு இதை வந்து நம்ம வங்கி தொகை செலுத்தும் சீட்டில் வங்கியில் வந்து நிரப்ப சொல்கிறாங்க. பாருங்க, கிளை வந்து கொங்கனாபுரம் கிளை, நாள் வந்து நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கணக்கு எண் அவங்க மேலே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த கணக்கு எண் அப்படி எழுதணும். யாருடைய கணக்குன்னா அவங்க தாத்தா செல்வத்தோட பேர். ரூபாய் எவ்வளோனா எழுத்து வடிவில் எழுதணும், ஆயிரம் ரூபாய். இது வந்து தொகையாக நண்பா எம் நம்பரை எழுதணும். அடுத்து வந்து இங்கே காசாளர் கையொப்பம் இருக்கும், இங்கே பணம் செலுத்துவர் கையொப்பம் இருக்கும். அடுத்து வந்து கிளை கொங்கனாபுரம் பிரிவு ஐநூறு ரூபாயில் எத்தனை நோட்டு, ரெண்டு நோட்டு கொடுத்தாருன்னு போட்டிருந்தாங்க இல்லைங்களா, ஐநூறு பெருக்கல் ரெண்டு ஆயிரம் அப்படின்னு சொல்லி இந்த படிவத்தை நிரப்ப வேண்டும். இப்போ அடுத்த தொகுத்தறி மதிப்பீடு பார்த்தீங்கன்னா அம்பை மர சொ சொப்புகள், அம்பை மர சொப்புகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் மரச்சொப்புகள் எவ்வா எந்த ஊரில் தயாரிக்கப்படுகின்றனன்னு பார்த்தா திருநெல்வேலி. மரச்சொப்புகள் எவ்விதமான இயற்கை பொருள் தயாரிக்கப்படுகின்றன? தாளம்பூ, இலைகள், பதப்படுத்தப்பட்ட மரக்கட்டைகள். மர விளையாட்டு பொருளை தயாரிப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கைவினை கலைஞர்கள். அடுத்து இந்த உரையாடலை ஒரு முறைக்கு இருமுறை மாணவர்கள் படிச்சுட்டு கீழே இருக்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும். செல்வியின் அம்மா எதை உற்று நோக்கினார்னு பார்த்தா காலக்கெடு நாள், அதாவது இங்கிலீஷில் சொல்ல இல்லைங்களா எக்ஸ்பைரி டேட். காலக்கெடு நாளிலே எவற்றில் பார்க்க வேண்டும்னா எல்லா பொருளையும் பார்க்கணும். சரிங்களா, எல்லா பொருளையுமே காலக்கெடு நாளே பார்க்கணும். செல்வி எடுத்த முடிவு என்னன்னா இனிமேல் எந்த பொருள் வாங்கினாலும் எக்ஸ்பைரி டேட், அதாவது காலக்கெடு நாளை பார்த்துட்டு தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறா. தொடர்களை முறைப்படுத்தி எழுதுக. முதல் தொடர் கலை நிகழ்ச்சியில் பேச்சு போட்டி அறிவிக்கப்பட்டது. ஷாஜியா பேச்சு போட்டியில் கலந்து கொண்டால். இரண்டாவது மூன்றாவது மேடையில் பேசும்போது தயக்கம் ஏற்பட்டு முழுமையாக பேசவில்லை. நான்காவது அதனால் வருத்தப்பட்ட ஷாஜியாவை அவளின் நண்பர்கள் அச்சமின்றி உன்னால் பேச முடியும் என்று தன்னம்பிக்கை கொடுத்தனர். அடுத்து அடுத்த மாதிரி ஷாஜியா கலந்து கொண்டு மேடை பேச்சில் அச்சமும் தயக்கமின்றி தன் கருத்தை முழுமையாக பேசினாள். இந்த மாதிரி வரிசையாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள இடத்துல எழுதணும். அடுத்த பார்த்தீங்கன்னா உன்னுடைய பிறந்தநாள் பரிசாக மாமா வாங்கி தந்த கடி கை கடிகார பரிசினை பற்றி நண்பனுக்கு கடிதம் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே யார் எழுதுறமோ அவங்களோட ஊரும் அவங்களோட மாவட்டமும். அடுத்து அன்புள்ள நண்பா அல்லது நண்பனின் பெயரை எழுதலாம். நான் நலம் நீ நலமா, என் பிறந்தநாள் பரிசாக என் மாமா எனக்கு கை கடிகாரம் வாங்கி தந்தார்கள், அதனை நான் பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன். நீ விடுமுறைக்கு வரும்போது உன்னிடம் காட்டுகிறேன். இப்படிக்கு அன்பு நண்பன். இப்போ எழுதுறவங்களோட பேர். இது வந்து யாருக்கு அனுப்புகிறோமோ அவங்களோட பேரும் அவங்களோட முகவரியும் எழுதுங்க. சரிங்களா? அடுத்து வந்து ஐந்து பத்தியை படிக்க கீழே எடுக்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. விஜயன் எதற்காக பழங்களை பறித்தான்னா பசியை போக்க. இந் இப்பத்தியின் மைய கருத்து வந்து என்னன்னா மரம் வளர்க்க வேண்டும். சித்தியின் வீட்டை சுற்றி இருந்த மரங்களின் பெயர்கள் வேப்ப மரம், முருங்கை மரம், பப்பாளி மரம், தென்னை மரம், எலுமிச்சை மரம், நெல்லி மரம், மாமரம் போன்றவை. சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் இருக்க விடைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.